வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த பத்தாவது மாதத்தின் வாழ்த்துக்களை சொல்லி உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கள் நல்லா இருங்க. கர்த்தர் உண்மையுள்ளவர், அது என்னைக்கும் மாறவே மாறாது. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் மட்டும் உறுதியாக பற்றி கொண்டே இருங்க. அவர் ஏன் என்று கேட்கவும் வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உரிமை உண்டு. ஆண்டவரோடு நெருங்கி பழக கேட்கவும் உண்டு, உரிமை உண்டு. நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? உன்னை வீடு தேடி வருவார். மம்ரே சமவெளிகள் வந்தது போல ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில். நான் தேவ பிள்ளைகள் நாம் ஆண்டவருக்குள் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கணும்னு விரும்புகிறேன். கர்த்தர் ஒரு காரியங்களை நல்லா கவனித்து தேவனுக்குள் நீங்கள் அதிகமாக காணப்பட்டு கொண்டே இருங்க. என் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்கிறார். கர்த்தர் உங்க ஜீவியங்களில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறார். ஜெபம் ஒன்று பேதுரு நாலு ஏழு சொல்லப்பட்டபடி ஒரு ஜெபம் வாழ்க்கையின் ஜாக்கிரதையை கொடுக்கும். தேவ கிருபை உண்டாய்கொண்டே இருக்கும். ஆண்டவர் சமூகத்துல எல்லாரும் நல்லா இருங்க, பொறுமையோடு இருங்க. பொறுமை என்ற ஒரு காரியம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சில் பொறுமையா இருங்க. ஆசீர்வாதங்களை சொல்லி ஒரு ஸ்டெப் இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஒன்பதாவது மாதத்துலேருந்தே கர்த்தர் ஒரு செழிக்குன்னு தான் சொன்னார். ஆனால் நடந்த சம்பவம் ஒரு அதிர்ச்சி, பெரிய வேதனை. ஆண்டவருக்குள்ள எல்லாரும் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு கிருபை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆண்டவர்னால நம்மை காண்கிற ஒரு தேவன் அவர். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியையும் எண்ணினீரே.
நீரறியா யாதும் நேரிடா என் தலைமுடியையும் எண்ணினீரே.
என்னை மறவா இயேசுநாதா,
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா,
உந்தன் தயவால் என்னை நடத்து. தாய் தன் சேயை
மறந்து விட்டாலோ மறவேனுன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலோ மறவேனுன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்த புகலிடமே. வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்த புகலிடமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்த தீர்மானம், எடுத்த பிரயாசம் யாரும் நிறுத்தக்கூடாது. இன்னும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. என்ன எதிர் நன்மை எதிர்பார்ப்பு சொல்லிட்டே இருப்பாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன வெயிட் பண்றீங்க? ஆண்டுக்கு உங்க நாள் ஆண்டு நாம தூஷிக்கப்படுது. எல்லாரும் நல்லா இருக்கும். கணவனை நேசிங்க, மனைவியை நேசிங்க, பிள்ளைகளை நேசிங்க, சபையை நேசிங்க, எல்லா ஜனங்களையும் நேசிங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா லிமிட்டட் பீப்புள் முன்னாடி இருக்கிறவங்க தான் வரோம். மற்ற ஜனங்களை நேசிக்க மாட்டோமா? பழகிறது இல்லை, எல்லாம் ஹைஃபை, நாங்கள் கரெக்ட். உடைந்தவங்க, நொறுக்கப்பட்டவங்க, இந்த காரியங்களும் நினைச்சு பார்த்தேன். தேவ சமூகத்தில் சில பாடல் சில பிள்ளைகளை தூக்கி விட்டதை கூட நான் சாட்சி சொன்னேன். உடைந்த பாத்திரம் என்று அவர் ஒருவரையும் தள்ளினதில்லை.
அந்த பாடல் வாழ்க்கையை தூக்கிவிட்டு அவங்கெல்லாம் இன்னைக்கு கர்த்தருக்கு சாட்சியா நிற்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இதை நம்ம செயலில் கொண்டு வரணும். எப்படி இந்த ஜபத்துக்கு நான் ஆயத்தமே வர்றேனே, அப்படி உங்க குடும்பமும் ஆயத்தமா வரணும். அப்படியே லைஃப்ல ஒரு உங்களை ஒரு என்ன காரியங்களை பார்க்கறதுனே தெரியல. நீங்க உங்க வீட்டை உங்க பிள்ளைகளோடு பலவீனப்படக்கூடாது. பலவீனத்தை மேற்கொண்டு வரணும். பலவீனத்தோடும் வந்தாலும் அற்புதம் பண்ணுவார். நினைத்து பார்க்கணும், எத்தனை குடும்பங்களை தூக்கி விட்டார். பாழான நிலங்கள் பயிர்நிலம் ஆயிற்று. தேவனை தேடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த நாள் கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். கர்த்தருக்குள் இன்னைக்கு மாதத்து இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நம்ம கவனித்து உங்க வாழ்க்கையில உங்க ஜீவியத்தில் எதெல்லாம் உண்டாகணுமோ கட்டாயம் தயவாய் செய்யுங்க. பாவத்தை விட்டு விலகுங்க. தேவ கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டு சமூகத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. தேவனுக்குரியதை தேவனுக்கு கட்டாயம் செய்யணும். இன்னைக்கு இந்த தோத்திர காணிக்கை வாக்கு தத்துவம் எத்தனை பேர் போட்டீங்கன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல். நீ அசையக்கூட இல்லை. இதை வைத்து சொல்லலாம், நீ ஆவிக்குரிய மனுஷன் எப்படி இருக்கீங்கன்னு. ஏதோ காணிக்கை எடுக்கணும், உங்க காணிக்கை வேண்டவே வேண்டாம், உன் உள்ளந்தான் வேணும். கர்த்தர் சமூகத்துல நடனமாடி கர்த்தரை சோத்தரித்து கர்த்தருக்காய் கொடுக்கிற காரியம் தான். ஆகவே தான் அந்த வாக்குத்தத்த காரியங்களை அந்த ஜபத்தை கொண்டு வந்தோம். எந்த நேரத்திலும் ஆண்டவருக்குள்ள சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா இங்க முன்னாடி இருக்கிறவங்க கூட எப்படி எப்படி மனசு இருக்கு உங்களுக்கு. என் தேவனை கனப்படுத்த ஆயத்தத்தோடு வரணும். உண்டியலோடு வருவாங்க, பொருட்களோடு வருவாங்க. சோத்தரித்த வாக்குத்தத்தம் அவ்வளவு வெளியேறப்பட்டது. அந்த வெளியேறப்பட்ட காரியத்தில் வெளியேறப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வார். எவ்வளவு காத்து வருகிறார். நடந்த சம்பவம்லாம் நினைச்சுப்பார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் பிரியப்படுத்திக் கொண்டே இருங்க. இந்த அருமையான நாளிலும் அநேக காரியங்களில் கர்த்தர் பேசும் தெய்வம்.
ஒன்னு நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்களேன், வாட்சி பாருங்க. ஆண்டு சமூகத்துல எப்பவுமே திடன் கொண்டு தைரியமா இருங்க, காரியத்தை நடப்பீங்க. ப்ரொசீட், இதுதான் கர்த்தர் சொல்றார். இது வாக்குத்தத்தம் அல்ல, வாக்குத்தத்தின் தொடர்ச்சி. உங்க காரியங்களை பின்வாங்காதீங்க. கையில இது இருக்கு, அது இருக்கு, இப்படி ஆகும் அப்படியான்னு சொல்லி கிறிஸ்துவ வாழ்க்கையை நீ காற்றையும் பார்க்கக்கூடாது, மழையும் பார்க்கக்கூடாது. பள்ளத்தை வெட்டிது தண்ணி நிரப்பு, நிரம்பி இருக்கும். தண்ணி நிரப்புல நிரம்பி இருக்கும். ஆண்டு நன்மை செய்வார். எல்லா இடங்களுக்கும் ஜெபிக்கிறோம் பாருங்க. இந்த வார்த்தை அவன் பர்ணவாசம் கேட்பாங்க. அவங்களும் காரியங்களை கவனிக்கிறப்போ அதே வாக்குத்தத்தங்களை முத்தரித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்கிற கூட்டத்துக்கெல்லாம் கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில உன்னை திடப்படுத்தி கொண்டே வருவார். கர்த்தர் நல்லவர். தேவ சமூகத்துல எல்லா காரியங்களையும் நீங்க கவனிங்க. ஆண்டவர் உங்களோடு பேசி பலப்படுத்துவார். இந்த மாத வாக்குத்தத்தம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனத்தில் சாலமோனோடு பேசின வார்த்தை, சாலமோனுக்கு செய்த உடன்படிக்கை தான் இந்த மாதம் சபையோடு கர்த்தர் செய்திருக்கிறார் உங்களோடு. பாருங்க, ஒன்று நல்ல ஒரு காரியங்களை ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதிமூணு முழு வசனங்களை நீங்க கவனிச்சு பாருங்க. இதுதான் தைரியம் மாதிரி, இதுதான் வாக்கு தத்தம். வாசிங்க பார்க்கலாம், சத்தமா வாசிங்களேன். ஆமென். நல்ல சத்தமா, என்ன என்ன சத்தமா? ஆமென். என்ன தைரியமா இரு சொல்லுங்க, என்ன தைரியமா? பயப்படுறீங்களா? எல்லாரும் எல்லாம் பயப்படுறீங்களா? நீங்க ஒவ்வொரு காரியங்களையும் பாருங்க. ஆண்டவர் வந்து இந்த பயப்படாதேங்கிற வார்த்தையை சொன்னது நம்ம ஆண்டவர் தான். ஏன்னா உனக்கு நீ செய்ய வேண்டிய காரியங்களும் உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் நீயே தடையா மாறிடுறீங்க. யோசிச்சு யோசிச்சு. ஆகவே வேகமா வந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் பயப்படாதே. கர்த்தருக்குள் நான் சொல்லக்கூடிய காரியம் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. எங்க நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு இடங்களையும் பாருங்க. உனக்கு நன்மை நடக்க நான் சொல்லியிருக்கிற பொழுது உன் எண்ணங்கள் உன்னை சிதறடிக்கும். என்னால முடியாது, சூழ்நிலைகள் இப்படி ஆயிரும். ஆகவே கர்த்தர் தோன்றி உனக்கு நேரடியா பேசக்கூடிய சத்தம் என்ன? பயப்படாது.
எத்தனை தடவை சொல்றாரு. இன்னைக்கு உங்க காரியங்களை நீங்க செயல்பட்டுட்டே போயிட்டு இருக்கணும். இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவ்வளவு பெரிய போராட்டம், அந்த போராட்டம், நீ பேசியே கெட்ட. ஆண்டு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, பயப்படாத. இந்த மாத வாக்கு தத்துவம் தைரியமா இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செய்யற காரியங்களை ப்ரொசீட் பண்ணிட்டே போ, அதான். மற்றபடி தைரியமானா அப்படியே நிக்கிறேன் அப்படின்னு இல்லை. நீ செய்ய நினைத்த காரியங்களை ஏன் டிலே பண்ணீங்க? ஒரு ஸ்தோத்திரம் உன் வீட்டுல நடந்ததா? அப்ப அந்த ஜெபம் இல்லை உன் வாழ்க்கையில. உலகம் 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 உலகம். கர்த்தரை தேடுங்க. ஒரு சில குடும்பங்களை குறித்து குறிப்பா பேசுறாரு. ஆனா அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அதே தான் உலகம்தான். உலகம்னா என்ன? தப்பு பண்றாங்கன்னு சொல்லல, அப்படியே எதிர்பார்த்துட்டே இருக்காதீங்க. ஆண்டு நல்லவர். இன்னைக்கு அருமையான சாலமோன் வாழ்க்கையை முழு வசனம் போடுங்க பிரதர். ஆண்டு சமூகத்துல ஒண்ணு நாளாகும் இருபத்தி ரெண்டு பதிமூணு நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் வந்து கிட்ட வந்து பேசுவார். அந்த க கர்த்தராகிய இஸ்ரவேலுக்கு மோசே கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமா இருந்தால் பாக்கியவானாயிருப்பாய். நீ பலம் கொண்டு தைரியமாயிரு. அடுத்தது என்ன சொல்றாரு? பயப்படாத. இதான் சொல்றாரு. போ, செஞ்சுட்டே போயிட்டு. உன் வீசிங் ப்ராப்ளம் சரியாகாதா? உன் வீடு கட்ட முடியாதா? உன் வாழ்க்கையில நன்மை நடக்காதா? உன் கால் குந்தி குந்தி நடப்புமா? இல்லை. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்க்கிற பொழுது, நீ பலம் கொண்டு தைரியமா இரு, அவ்வளவுதான். சோத்திரம் சொல்லிட்டே போ. இந்த சோத்திரம் பெரிய வெற்றி கொடுக்குங்க. அந்த வெற்றி என்னன்னு தைரியமா இரு, பயப்படாலும் கலங்காமலும் இரு. யார்கிட்ட? சாலமோன் கிட்ட வந்து போற பேசுறார். அப்போ உன் வாழ்க்கையில உன்னை தனிமையை விடுவாரா? விடவே மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தளர்ந்த கைகளை திடப்படுத்தும் ஆண்டவர், தள்ளாடும் முழங்காலை பேசக்கூடிய ஆண்டவர், மரண படுக்கையை மாற்றக்கூடிய தேவன் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உன்னை தராசில் எடை போட்டுட்டே இருப்பார், நீ எப்படி இருக்கிறாய் என்று சொல்லி. சத்தியத்தை மட்டும் பேசுங்க, விசுவாசம் உள்ளவனாயிரும். வாழ்க்கையில தைரியத்தை கொடுக்கிறார். அதுவும் சங்கீதத்தில் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்தில் மூன்றாம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. மூன்றாம் வசனத்தை வாசிங்க. நான் கூப்பிட்ட நாளில் அவர் என்ன செஞ்சாரு? மறு உத்தரவு அருளினீர். இன்னைக்கு அதெல்லாம் கூப்பிடத்தாங்க வந்திருக்கோம். நல்லா இருப்பீங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், இதை பிரயோஜனப்படுத்துங்க. காரணம், ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தர் சமூகத்தில் வைத்து ஜெபிங்க. செய்ய போகும் காரியங்களை மறைக்க மாட்டார்.
தேவ சமூகத்துல ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தர் பேசும் தெய்வம். அவர் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, உன் ஆத்துமாவிலே பலன் தந்து என்ன செஞ்சார்? அப்புறம் தான் தைரியப்படுத்துறார். உன் ஆத்துமா ஆண்டவர் துதிச்சுட்டே இருக்கணும். அதான் வந்து உங்களுக்கெல்லாம் இது ஒரு ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிஸாக பண்ணுறோம். ஆனாலும் ஒரு சில பிள்ளைகள் இப்படியே கண்ணு திறந்து வேடிக்கை பார்க்குறாங்க. எப்படி உங்களால் முடியுது? என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தின. இது உண்மைதானே, வசனம் தானே? ஏன் உங்களை தொட மாட்டேங்கிறார்? உங்க பொருள் வாழ்க்கையே வேடிக்கை பொருளாதான் இருக்கு. ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. அவருடைய வாசனை பெற்றுக்கொள்ளும். வர்றீங்களா? துதிங்க, உள்ள போங்க. ஆண்டவரே பாஸ்டர் இப்படி சொல்றாரு, உள் மத்தவங்க உற்சாகமா இருக்காங்களே, அவங்க நல்லா இருக்காங்க, கை தட்டுறாங்களே, கை தட்டுறப்ப உடம்பே ஆடுது, உள்ளமே ஆடுது, எல்லா காரியங்களையும் செய்யறாங்களே, நான் ஏன்? கேள்வி எழுப்புங்க. உள்ள போ, நீங்க போங்க. கர்த்தர் கைவிட மாட்டார். ஆண்டவர் நன்மை செய்வார். ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தருக்குள்ள காணப்படுங்க. எபிரேயர் பதிமூன்றில் ஆறாம் வசனத்தையும் நான் வாசிக்க சொல்கிறேன், வாசிங்க. அதனால் நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். போதும். நீ சொன்னீங்கன்னா இந்த வார்த்தை தான் வரும். நான் ஏன் கலங்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கணும், அதான் விரும்புறேன். ஏதோ செய்தி கொடுத்துட்டு போக விரும்பல. நீ வாழ்க்கை கஷ்டப்படணும், மகிமை அழும்பு. எந்த காரியங்களும் அப்படியே நிக்கணும். இருமலா அப்படியே நிக்கணும், வயிற்று வலியா அப்படியே நிக்கணும், உன் நடக்க முடியலையா நடக்கணும். கர்த்தரை மகிமைப்படுத்திட்டே இருக்கணும். காரணம் ஆண்டு சொல்ல, உனக்கு ஒரு தைரியம் வேண்டாம். என்ன தைரியம்? என்ன தைரியம் சொல்லுங்க. என்ன ஸ்டீஃபன் நல்லா இருக்கியா? என்ன தைரியம்? என்ன தைரியம் இருக்கணும்? கர்த்தர் கூட இருக்கார். சூப்பரான வார்த்தை. எபேசியர் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க. அவரை பற்றி விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு ஒரு தைரியம், திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம் உண்டாகிறது. யாரை பற்றி சொல்றது? இயேசுவே. அவர் உங்களோடு இருக்கிறார். நம்ம ஏன் தைரியமா இருக்கிறோம்? இயேசு என்னோடு இருக்கிறார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. உங்க சத்தமே ஆண்டவரே சோத்திரம். சத்தமா சொல்லுங்க.
ஆமென், ஹல்லேலூயா. அப்ப உள்ளம் கொழுந்து விட்டு எரியணும். ஆண்டவர் சமூகத்துல யார் உங்களோடு இருக்கிறார்? எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காரியங்களை வைத்து கர்த்தருக்குள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரையும் தூக்கி தூக்கி விட்டுட்டார். நம்ம கண்ணுக்கு அப்படியே கூட்டிட்டு போறார். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் ஒரு ரெண்டு பேரை பத்தி சொல்றாரு. வாட்ச் பாருங்க. பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியம். அவங்களுக்கு படிப்பு இல்ல, புத்தி இல்ல, பேதமைகள், ஆச்சரியம். எப்படா பேசுறாங்க, எப்படா பேசுறாங்க, எப்படா பேசுறாங்க. காரணம் அடுத்த வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவங்க யாரு? அதுக்கு முந்தின வசனமா அவங்க இயேசுவோடு இருந்தவர்கள். ஆமேன். அவரால் அன்றி ஆண்டவர் சமூகத்துல ஒரு ரட்சிப்பும் இல்லை. இவங்க இயேசுவோடு இருக்கிற பிள்ளைங்க. Be with Jesus. வார்த்தைக்கு வார்த்தை நூறு தடவை இயேசு சொல்லுங்க. இயேசு இயேசு இயேசு. உட்காந்தா இயேசு, எந்திரிச்சா இயேசு, எல்லாம் சொல்லுங்க. எல்லா காரியங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்க. உன் நாவை திருப்புங்க. இயேசு என்ற வார்த்தை உன் ஆத்துமாவை திருப்தி ஆக்குவார். ஆண்டு பேதுரு யோவானை குறித்து சொல்றார். அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி ஏழு பவுலை குறித்து சொல்லுகிறார். வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி ஏழு. அப்பொழுது பர்னபா என்பவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலத்தில் அழைத்து கொண்டு போய் வழியில் அவன் கர்த்தர் கண்ட விதத்தையும் அவன் அவனுடைய பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசு நாமத்தினால் தைரியமா பிரசங்கம். எதுக்குங்க வெக்கம்? உங்களுக்குள்ள யார் இருக்கா? இயேசு இருக்கா. அவர் கைவிடுவாரா? சொல்லுங்க சத்தமா. கைவிடவே மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவானந்தன் ஒரு பாஸ்டர் பாடுவார், எந்த நேசு கைவிட மாட்டார். அழுதரணும். பாட்டு நல்ல பாட்டு தான். ஆனா அவர் பாடுகிற ஸ்டைல அந்த டேமரிங் தட்டி கொண்டு பாடிட்டு அப்படியே வசனத்துக்குள்ள போனார்னா அழுதுருவாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். நினைக்கிறோம், இதெல்லாம் ஒவ்வொன்றையும் நினைக்கிறோம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிறார், எப்படி உன்னை கைவிடுவார், தைரியமா இரு. அவன் சொல்றான், என்ன சொல்றார்? நான் இயேசுவை பார்த்தேன், அவர் என்னோடு பேச, உங்க வழியிலும் உன்னோடு பேசியிருப்பார், வா உனக்கு ஆறுதல் தரேன் இந்த நாளில்.
நான் உன்னை பலப்படுத்துகிறேன், உன் காரியங்களை கைக்கூடி வர பண்ணுகிறேன். பேசும் தெய்வங்க உன்னை பலப்படுத்துவார், உன்னை ஒரு சாட்சி அனுப்புவார். நிறைய பேர் ஏக்கத்தோடு இருக்குமே, அந்த ஒன்பது மாதம் முடிகிறது, பத்தாவது மாதம் நான் எப்படி இருப்பேன்? நீ ஒரு சாட்சியாகவே இருப்பாய். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரங்களை ஏறிடுங்க. அதான் இன்னைக்கு இவங்க சோத்திர கூட்டத்தை வைக்கிறாங்க. ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளின் தேவன், சகாயர் அவர். அந்த காரியங்களை ஓடிட்டே இருக்கணும். கர்த்தருக்குள் முந்திக் கொள்ளுங்க, கர்த்தரை சோத்தரிக்க, ஒவ்வொன்றையும் நினைத்து துதிங்க. தேவ சமூகத்துல கர்த்தர் உங்களை கண்டு கொண்டே இருக்கிறார். எல்லா விதங்களையும் பலப்படுத்தி கொண்டே வருவார். விசேஷ கிருபையை கொடுத்து கொண்டே வருவார். கைவிட மாட்டார். இன்னும் நீங்க பாருங்க, ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்க பாருங்க. இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்களுக்கு கிறிஸ்து இயேசு பற்றி விசுவாசத்தையும் தைரியத்தையும், அவரை நம்பிட்டீங்களா போங்க தைரியமா. இயேசு உன் வாழ்க்கையில் எல்லாமே செய்து தருவார். எல்லாமே செய்வாருங்க. ஒன்றும் எதுவுமே இல்லைனாலும் நன்மை செய்வார். அவங்க தான் வரல, இந்த மரியாள் மேரி கூட்டம். அவங்களுக்கு என்ன நன்மை செய்யாம இருந்துட்டார். ஒரு உணர்வு இருந்ததுன்னா தள்ளிட்டு வந்துடுவோம், தள்ளிட்டு வருவோம். கடைசி வரை முதல் ஆளா எல்லா ஜெபத்திலும் இருப்போன்னு வருவோம். என்ன நன்மை செய்யலை யோசிங்க. அவங்க அவங்க காரியங்களை கர்த்தர் செய்த காரியம் எல்லாமே செய்துட்டார். செய்யற செஞ்சுட்டே போறார். ஆனா கர்த்தரை தேடக்கூடிய உணர்வுகள் வேணும். அதான் நன்றியுள்ள உணர்வு. அதான் எல்லா குடும்பத்தை நான் கவனிச்சேன். உன் குடும்பம் நன்றியுள்ள பிள்ளைகளா இருக்கீங்களா? உன் கடமையை செய்றீங்களா? உன் காரியங்களை செய்றீங்களா? அவங்க பாருங்க, அவங்க எல்லா காரியங்களையும் கிறிஸ்துவை இயேசுவை பிடிச்சிட்டியா, ஒரு விசுவாசம் உனக்குள்ள வந்துடுது. நிறைய எல்லாவற்றிலும் தைரியமா தான் இருப்போம். இதுதான் சபை. காரியங்களை செய்து சோத்திரங்களை ஏறிடுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டு சமூகத்தோட தைரியத்தை கொடுத்து கொண்டே வருவார். ரெண்டு பேதுரு ஒன்று ஐந்து வாசித்து பாருங்க. பேதுரு சொல்ற வார்த்தையை இப்படி இருக்க நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தை போதும்.
ஆண்டவர் நம்பி விசுவாசமா இருக்க தைரியமா போ, ஒன்னாக எல்லா காரியம் நடக்கும். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாம் செய்வார். எனக்கு அதை விட்டுட்டோம், அப்படியே போயிட்டே இருக்கும். இன்னும் அந்த பயம் இருந்துட்டே இருக்கும், பயம் இருந்துட்டே இருக்கும், பயத்தில் இருக்கும். அதனாலதான் புதுசா வர்றவங்க கேட்பாங்க, ஏதாவது கயிறு கட்டியிருக்கீங்களா, ஏதாவது தாயத்து வச்சிருக்கீங்களா, வீட்டில் ஏதாவது வச்சிருக்கீங்களா, எல்லாம் தூக்கி போடுங்க. ஒரு நம்பிக்கை இயேசு மேல் இருக்கட்டும். அந்த காரியங்களை வைக்கிறப்ப எல்லாமே இல்லைனாலும் இதெல்லாம் போச்சு, என் வாழ்க்கையே போயிடும்னு சொல்லி சில பேர் பின்னாடி அழுதுருக்காங்க, என்னடா இந்த பாஸ்டர் இப்படி பண்றாரு, இதை நம்பித்தான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி. ஆனா அது நான் அது நம்பிக்கை அல்ல, அது வஞ்சகம். ஆண்டவர் சமூகத்துல கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், தைரியத்தை கொடுப்பார். நல்லா இருங்க. காரணம் நமக்கு எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிப்போம். வாசிங்க. பிரவேசிற்கு அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினால் முற்றுப்புள்ளி. என்ன உண்டாயிருக்கு? என்ன உண்டாயிருக்குங்க? தைரியம். என்ன, எதனால? அவருடைய ரத்தம் உங்க மேல இருக்குங்க, கவலைப்படாதீங்க. இன்னைக்கும் நான் கண்டேன். அதே நேரத்தில் ஆண்டவரும் சொன்னார், நானும் உங்க மத்தியில தெளிச்சுட்டேன். உங்க வீட்டில் இருக்க வந்த பிள்ளைகள் ஆச்சரிக்கப்பட்டவங்க. ஆண்டவர் ரத்தத்துக்கு உண்மையா இருப்போம். அந்த ரத்தம் என்ன செய்யும்னா உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். நல்லா இயேசுவின் ரத்தம் உன் மேல இருக்கிறனால நல்லா ஜெயத்தோடு போங்க. ரத்தம் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும். சந்தோஷப்பட்டு கர்த்தருக்குள்ள நிறைய போகலாம், நம்ம ரீச் ஆகலாம். வாசிச்சு பாருங்க, எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிப்போம். மற்ற காரியங்களை மற்ற நாட்களை தியானிப்போம். வாசிச்சு பாருங்க, நாலு பதினாறு ஆறு சிக்ஸ்டீன். ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில், கொஞ்சம் கவனிங்க, நல்ல சத்தமா கிளியரா வாசிக்கணும். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் எல்லாமே கிடைக்கும். நீ கையை நீட்டினா அற்புதம், செஞ்ச அற்புதம், மண்ணை போட்டா வீடு கட்டிடலாம் போங்க. ஒவ்வொரு காரியங்களையும் செய்வார். அவர் சொல்வார், நீ விரும்புறியா, உனக்குள்ளதை பிரயாசம், நான் ஏற்ற சகாயத்தை உனக்காய் பண்ணுவேன். தைரியம் கொண்டு எங்க போவோம்? கிருபாசன தண்டை, இயேசு இருக்கிற இடம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கவலையும் இல்லை. நேரா முழங்கால் முடங்குவோம், இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம். அவர் இதோ நான் இருக்கிறேன் என்பார், உன்னோடு கூட வருவார், உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இயேசு இருக்கிற இடத்தில் வெற்றி தான் உண்டு. அவர் வேறு எங்கும் இல்லை, உனக்குள் இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார். ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய தேவன் அவர் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கொடுப்பார், சந்தோஷம் கொடுப்பார். ஆமென். அவர் சகாயம் என்ன எதிர்பார்க்கிறாயோ ஏற்ற சமயத்தில் உனக்கு சகாயம் கிடைக்கும். இந்த வார்த்தையை தான் இந்த நாளில் வாக்குத்தத்தம் எடுத்துக்கொள். ஆகவே அவர் சொல்கிறார், தைரியமாயிரு. ஆமென். ஹல்லேலூயா.